வார்த்தையை கேட்கலாம். திருப்பிக் கொள்வோம். எபிரேயர் 5வது அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள். எபிரேயர் 5வது அதிகாரம் 9-10 ஆகிய வசனங்கள். தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார். பாருங்க, நாம் பாடினது போல இயேசு இன்றைக்கு நம்முடைய பிரதான ஆசாரியராகவும் இருக்கிறார். அவர் நமக்காக சிலுவையிலே பாடுபட்டு மரித்த ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக மட்டுமல்ல, அவர் அப்படி மரித்து உயிரோடு எழுந்தபோது அவர் நம்முடைய பிரதான ஆசாரியர் ஆனார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இதில் இப்போ இந்த வசனத்தில் வாசிச்சோம் இல்லையா, அவர் வந்து இப்போ மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஒரு பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே நாமம் தரிப்பிக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, வாசிச்சோம் இல்லையா. அந்த விஷயத்தை கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா நம்ம பழைய ஏற்பாட்டில் முழுவதும் அதிகமாக வாசிக்கிறது ஆரோனுடைய குமாரர்கள், அவர்களுடைய சந்ததியில் வருகிற லேவி கோத்திரத்தார் பிரதான ஆசாரியராக இருக்கிறார்கள், இதெல்லாம் குறித்து தான் அதிகமாக வாசிக்கிறோம். ஆனால் இந்த மெல்கிசேதேக்கு குறித்து வேதத்தில் ஒரு சில இடங்களில் தான் வாசிக்கிறோம். ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம், சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அப்புறம் எபிரேயரில் வாசிக்கிறோம். இந்த எபிரேய ஆசிரியர் மறுபடியும் அதை சொல்லுகிறார், மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே இயேசு கிறிஸ்து நாமம் தரிப்பிக்கப்பட்டார் அப்படின்னு. அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியத்துவம் அப்படின்றத நாம் கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த ஆசாரியத்துவத்தின் அடிப்படையில் இன்னைக்கு இயேசு நமக்காக பிரதான ஆசாரியராய் பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்தில் இருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார், ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கி நமக்காக ஊழியம் செய்து கொண்டிருப்பது நமக்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள், நாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நாம் நன்றாய் இருப்பதற்கு, நன்றாய் வாழ்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அவர்களுடைய நல்வாழ்க்கைக்கு, இஸ்ரவேல் தேசத்தின் நல்வாழ்க்கைக்கு பிரதான ஆசாரியர் செய்கிற அந்த ஊழியம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. அவர் தேவ சமூகத்தில் சென்று அந்த கிருபாசன தண்டையிலே இரத்தத்தை ஊற்றி அங்கே இவர்களுக்காய் பரிந்து பேசி வருவார். அவருடைய நாம் பாடினது போல் அவருடைய பிரதான ஆசாரியருடைய தோளில் இந்த இஸ்ரவேலுடைய 12 கோத்திரத்தினுடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கும். இவர்கள் சார்பாக அவர் போய் என்ன செய்கிறார்? பரிந்து பேசுகிறார். அதனால் இவர்களுக்கு நல்வாழ்வு உண்டாயிருந்தது ஒவ்வொரு நாளும். அதே போல தான் இன்னைக்கு இயேசு நமக்காக ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார்.
ஆனால் அவர் ஆரோனுடைய அந்த முறைமையின்படியான ஒரு பிரதான ஆசாரியர் அல்ல, இவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஒரு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். ஏன் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவம் எப்படிப்பட்ட ஆசாரியத்துவம் என்றால், நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிற ஒரு ஆசாரியத்துவம். ஆனால் நீங்கள் ஆரோனுடைய ஆசாரியத்துவத்தை பற்றி நீங்கள் இப்போ பைபிளில் போய் வாசிச்சிங்க அப்படின்னா, அது எல்லாவற்றையும் எடுத்து கொண்டது. மக்கள் போய் கொடுப்பாங்க, ஆரோனும் அவனுடைய குமாரரும் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவத்தை கவனிச்சிங்கன்னா, அதை நம்ம ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கை, இன்றைக்கு நாம் வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஆசாரியத்துவம். ஆதியாகமம் 14வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும்போது என்ன பார்க்கிறோம்? அங்கே ஆபிரகாம் ஒரு பெரிய யுத்தத்தை செய்கிறார். தன்னுடைய சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டான். அவனை போய் காப்பாற்றும்படியாக தன்னுடைய வேலையாட்களை 318 வேலையாட்களை கூட்டிக் கொண்டு பெரிய ஒரு 5 ராஜாக்களோடு சண்டை போட்டு யுத்தம் பண்ணி எல்லாவற்றையும் ஜெயித்து அவருடைய எல்லா தன்னுடைய சகோதரனை கூட்டிக் கொண்டு அவருடைய பொருட்களை எல்லாம் மீட்டு கொண்டு வருகிறார். வர்ற நேரத்தில் அங்கே ஒரு சம்பவம் நடக்குது பாருங்கள். என்ன நடக்குது? அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 17வது வசனம். அவன் கெதர்லோகோமேரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிற போது சோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான். அன்றியும் உன்னதமான தேவனுடைய ஆசாரியனாயிருந்த சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்து, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக, உன் சத்துருக்களை உன் கையில் ஒப்பு கொடுத்த உன்னதமான தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொன்னான். இவனுக்கு ஆபிரகாம் எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். பாருங்க, ஆரோனுடைய ஆசாரியத்துவம் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு மக்கள் போய் அவங்ககிட்ட கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவன் ஆசீர்வதிப்பான். ஆனால் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெல்கிசேதேக்கு வந்து ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறாரு, அதுக்கப்புறம் இவர் ஆபிரகாம் தசமபாகம் கொடுக்குறாரு. அப்படி ஆப்போசிட்டாக இருக்குது பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆசாரியத்துவம் தான் இயேசுவினுடைய ஆசாரியத்துவமாக இருக்கிறது. ஆகையால் இயேசுவின் ஆசாரியத்துவம் இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது இதுலேருந்து என்ன கவனிக்கணும்? இதில் அவரிடத்திலிருந்து நாம் எல்லாவித நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளும்படி தைரியமாய் அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக நாம் செல்ல முடியும்.
அவர் கூட நம்மளும் போயிடலாம். பிதாவின் வலது பாரிசத்தில் இயேசு இருக்கிறாரு, நாமளும் அவரோடு கூட உன்னதத்தில் வலது பாரிசத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியத்துவத்தினால. பழைய உடன்படிக்கையில் ஆரோன் மட்டும்தான் வருஷத்துக்கு ஒருக்க அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போவார். இப்போ இந்த ஆசாரியத்துவத்தினால, இந்த இயேசு கிறிஸ்துவினால் நம்ம எல்லாரும் தைரியமாய் அந்த கிருபாசனத்த அண்டையில், அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் கிட்டி சேர்ந்து நம்முடைய பலவீன நேரத்தில் நாம் உதவியை பெற்றுக்கொள்ள முடிகிறது. எபிரேயர் 4:16 எபிரேய ஆசிரியர் அதை மறுபடியும் இந்த மாதிரி எழுதுறார் பாருங்க. என்ன சொல்கிறாரு? 15லேருந்து வாசிக்கிறேன். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும், அதாவது உதவி செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும். அப்போ தைரியமாக அவரிடத்துல போய் சேரலாம். அது மட்டும் இல்லை, மெல்கிசேதேக்கின் வாயிலிருந்து புறப்பட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? ஆதியாகமத்தில் வாசனம் இல்லையா, 19வது வசனத்தில், ஆதியாகமம் 14:19 முதல்ல வாயை திறந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறாரு. அவனை தமிழில் நல்லா வருது பாருங்க, அவனை ஆசீர்வதித்து வானத்தையும் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக. ஆபிரகாம் ரொம்ப நல்லவர்ன்றதுனால ஆசீர்வதிக்கல, ஆண்டவர் ஆபிரகாமை தெரிந்தெடுத்து அழைத்து கூட்டு வர்றாரு. அதனால இந்த ஆசாரியன் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். வாயிலிருந்து முதல்ல வர்றது ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதம் ஆபிரகாமுக்கு உண்டாவதாக என்ற வார்த்தை தான் மெல்கிசேதேக்கு முதல்ல சொல்றாரு. அப்போ இந்த மெல்கிசேதேக்கின் ஆசாரியத்துவத்தில் முதல்ல இருக்கிற விஷயம் என்ன? முதல்ல ஆசீர்வாதம். வேறு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, இந்த மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான இந்த இயேசுவின் ஆசாரியத்துவம் ஆசீர்வதிக்கின்ற ஆசாரியத்துவமாக இருக்கிறது. ஒருபோதும் இயேசு யாரையும் சபிப்பதே கிடையாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. இன்னைக்கு சபையானது டோட்டலாக ஆப்போசிட்டாக போயிட்டுருக்குது. நிறைய சபைகளில் பார்க்குறேன் நான், சபித்து கரித்து கொட்டி கொண்டிருக்கிறார்கள். என்னென்னா இதெல்லாம் தெரியாததுனால. கேட்டால் கண்டித்து போதிக்க வேண்டாமா அப்படின்றாங்க. ஆனால் வேதம் பாருங்கள், கண்டித்து போதிக்கிறதுனா சபிக்கிறதுன்னு சொல்லலை, அது வேறு விதமாக சொல்லுகிறது. ஆகவே நாம் ஒரு விஷயத்தில் தெளிவாயிரணும், இயேசுவின் ஆசாரியத்துவம் சபிக்கிற ஆசாரியத்துவம் அல்ல. நம் மீது பாவத்தை கொண்டு வருகிற, சாபத்தை கொண்டு வருகிற ஆசாரியத்துவம் அல்ல. நம்முடைய பாவம் சாபங்கள் எல்லாவற்றையும் நீக்குகிற ஆசாரியத்துவம், வாயை திறந்தாலே ஆசீர்வதிக்கிற ஆசாரியத்துவம். பாருங்கள், இந்த பிரதான ஆசாரியருக்கு கீழே ஒரு ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆசாரியர்களாய் நாம் மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய வாயிலிருந்தும் ஆசீர்வாதமான வார்த்தை தான். ஒருத்தரை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது ஆசாரிய, இந்த ஆசாரியனுடைய வாயிலிருந்து எப்படி வரணும்? ஆசீர்வாதம் தான் வரணும். யாராவது தப்பே பண்ணியிருந்தா கூட பரவாயில்லைங்க. இயேசு சொன்னார் இல்லையா, உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள். நேற்று கூட ஒரு பாஸ்டர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், யாரோ ஒருத்தர் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்களாம், சத்துருக்களை எல்லாம் சங்கரித்து போடும் ஆண்டவரின் சங்கீதக்காரன் பழைய ஏற்பாட்டில் சொன்ன வசனத்திலிருந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்துருக்கிறாரு. இதெல்லாம் இயேசு மாற்றிட்டாரு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவருக்கு ரீப்ளை பண்ணியிருந்தாராம். பாருங்கள், இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. இயேசு இந்த விஷயங்களை எல்லாத்தையும் டோட்டலாக மாற்றிருக்கிறார் பாருங்கள். இன்றைக்கும் நிறைய மக்கள் இப்படி தான் சபையில் உட்காந்துட்டு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பட்சித்து போடும், எரித்து போடும். மற்ற விசுவாசிகளை பார்த்து அந்த மாதிரி சொல்லுகிற ஆட்களை பார்க்கிறோம். ஈவன் சில போதகர்களும் பாஸ்டர்களும் அப்படி இருக்கிறது வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். கேட்டால் வசனம் சொல்லுது இல்லையா அப்படின்றாங்க. வசனம் சொல்லுது, ஆனால் நாம் ஒரு புதிய உடன்படிக்கையை நமக்காக பண்ணியிருக்கிறார். ஒரு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஆசாரியத்துவத்துக்குள்ள இயேசு நமக்கு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவருக்கு கீழே நாமும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்போ ஊழியமே எப்படி இருக்கணும்? ஆசீர்வதிக்கிற ஊழியமாக இருக்கணும். ஏன்னா ஆசீர்வதிக்காமல் ஏற்கனவே மக்கள் கஷ்டத்துலேயும் சாபத்துலேயும் வருத்தத்துலேயும் வேதனையிலையும் பல சிக்கல்கள்லையும், குடும்பத்தில் சிக்கல், பொருளாதாரத்தில் சிக்கல், வேலையில் சிக்கல், எல்லாம் உடஞ்சி போன நிலையில் மக்கள் ஏற்கனவே அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்குறாங்க இல்லையா? இதன் மத்தியில் இன்னும் கொஞ்சம் போய் நான் கண்டிக்கிறனாக்கும் ஒழுங்காக திருத்துறனாக்கும் அப்படின்ற வேலையெல்லாம் நம்ம பண்ண வேண்டியதில்லை பாருங்கள். இதெல்லாம் சரி செய்கிற ஒரு ஆசாரியத்துவத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் பாருங்கள், அவர் நமக்கு என்ன செய்கிறார்? அநேக நன்மைகளை கொடுக்கின்றார். ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, அவர் நமக்கு நன்மையை தான் கொடுக்குறாரு, நம்மளை எப்போதும் ஆசீர்வதிச்சுட்டே இருக்கிறார். நமக்காக பிதாக்கிட்ட பரிந்து பேசும்போது கூட நம்மளை ஆசீர்வதித்து தான் பேசுகிறாரு அப்படின்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்குதா? அவர் நம்மளை பற்றி எப்போதும் நல்ல உணர்வு தான் வச்சுருக்கிறாரு. ஐயோ இவன் இப்படி முடியாமல் தவிக்கிறானே பாருங்கள், நம்ம பாவ சோதனையில் சிக்கும்போது கூட நம்மளை பார்த்து அவர் என்ன தெரியுமா செய்கிறாரு? பரிதபிக்கிறாராம். அதான் எபிரேயர் 4 வாசிச்சோம் இல்லையா? அவர் நம்மை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல். அப்போ என்ன அர்த்தம்? நமக்காக பரிதபிக்கிறார். ஐயோ இவன் கஷ்டப்படுறானே, இவன் கஷ்டப்படுறாளே, இதை மேற்கொள்ள முடியலையே அப்படின்னு என்ன செய்கிறார்? பரிதபிக்கிறார். நாம் நம்மளை குறித்து இப்படி ஒருத்தர் பரிதபிக்கிறாருன்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்குதா?
அது மட்டும் இல்லை, அவருடைய எல்லா ஆசீர்வாதங்களும் பரலோகத்திலிருந்து நம்மை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. அது தெரியுமா உங்களுக்கு? நீ காலையில் எழுந்துச்சு இதை அட்டன் பண்ணுறீங்க, உங்களை நோக்கி ஆசீர்வாதங்களை கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆபிரகாமை பார்த்து அன்னைக்கு அந்த மெல்கிசேதேக்கு சொன்னது மட்டும் இல்லை, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து என்கிற மெல்கிசேதேக்கு உங்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் உங்கள் மீது ஆசீர்வாதத்தை கூறிக்கொண்டே இருக்கிறார். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாக அமையணும், உங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதத்தை கூறிக்கொண்டே இருக்கிறார். பாருங்கள், இந்த ஆசீர்வாதம் என்று சொல்லும்போது அதுதான் நான் சபையில் போதிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன் பாருங்கள். ஆசீர்வாதம்னாலே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பணம்னு நினைக்கிறாங்க. பாருங்கள், ஆசீர்வாதம்னா பணம் கிடையாது, பணத்தை கொண்டு வருவது ஆசீர்வாதம். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். அப்போ என்னால் சொல்ல முடியும், கர்த்தரின் ஆசீர்வாதம் நல்ல திருமண வாழ்க்கையை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் நல்ல வேலையை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் நல்ல ஒரு பிஸ்னஸை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் பொருளாதாரத்தை பெருகச் செய்யும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். எதை வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம் பாருங்கள். ஆசீர்வாதம் என்பது எல்லாவற்றையும் கொண்டு வருகிறது. ஆசீர்வாதம் பணம் அல்ல, ஆசீர்வாதம் பணத்தை கொண்டு வருகிறது. அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை கொண்டு வருகிறது. இப்போ இருக்கிறத விட நல்லா ஆகிறதுக்கு ஒரு வல்லமையை கொடுக்குது. நம்முடைய வாழ்க்கையை வளமாக்குகிறதற்கான எல்லாவற்றையும் இந்த ஆசீர்வாதம் கொண்டு வருகிறது. அந்த ஆசீர்வாதத்தை இந்த பிரதான ஆசாரியராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் உங்கள் மேலே கூறிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் பாருங்கள், நிறைய பேருக்கு இது தெரியல, இதை குறித்த ஒரு உணர்வு இல்லை. அதனால தான் காலையில் எழுந்தோன்னு இதை நான் சொல்கிறேன். சிலர் என்னிடத்துல சொன்னதுண்டு, நீங்கள் ஒரே இப்போ ரீசெண்டாக கூட என்கிட்ட சிலர் சொல்கிறாங்க, என்ன நீங்கள் ஒரே ஆசீர்வாதம் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையே பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க, நித்திய ஜீவனை பற்றி பேச வேணாமா, பரலோகம் போக வேணாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட. அவர் ஊழியம் பண்ணுறாரு. இப்போ நான் தான் சொன்னேன், அப்போ பரலோகம் நீங்கள் ஏங்க போகாமல் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, போயிட வேண்டியதானே அப்படின்னு நான். அப்போ தான் யோசிக்கிறாரு, இங்கேயே ஏன் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, பரலோகம் போகிறதான் நோக்கணும், உடனே கிளம்பிட வேண்டியதானே, இங்கே உட்காந்து ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, ஏசுநாதர் கூட போய் சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா அப்படின்னு திரு திருன்னு முடிகிறார் பாருங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், தாங்கள் என்ன நம்புகிறோன்னு அவங்களுக்கே புரியாமல் யாரோ சொன்னதை கேட்டுட்டு எப்படியாவது பரலோகம் போயிடணும் அப்படின்னு துடியாக துடிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பாருங்க, நீங்களா டக்குன்னு பரலோகம் போயிட முடியாது. பவுல் தெளிவாக சொல்கிறாரு, நம்மை மீட்கும்படி நமக்கு ஒரு புதிய சரீரத்தை, மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தை கொடுக்கும்படி நம்முடைய இரட்சகராகிய மீட்பர் பரலோகத்திலிருந்து வரும்படி நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய குடியிருப்பு இல்லை, நம்முடைய குடியுரிமை பரலோகத்தில் இருக்கிறதாம்.
நாம் ஒரு புதிய வானம் புதிய பூமியில் வாழும்படி இந்த பூமியில் தான் வாழ போகிறோம் மறுபடியும். அது இன்னும் நிறைய பேருக்கு, நிறைய பாஸ்டர்களுக்கே புரியல பாருங்கள். பரலோகத்தில் வாழ போகிறோன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க, பைபிளை ஒழுங்காக படிக்கல பாருங்கள். புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்கி இங்கே தான் மறுபடி அவரோடு கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட அரசாள போகிறோம் அப்படின்னு வேதம் தெளிவாக சொல்லுது வெளிப்படுத்தின விசேஷத்தில். அப்போ இந்த சபிக்கப்பட்ட ஒரு உலகத்தில் இந்த பிரதான ஆசாரியர் நம்ம என்ன செய்கிறார் பாருங்கள். நான் அந்த யாரையும் நான் குற்றப்படுத்துறதுக்காக அதை சொல்லலை, ஆனால் நாம் இதில் தெளிவாக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். வேதம் என்ன சொல்லுது, எப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு போதித்து கொண்டிருக்கிறது. இந்த பொல்லாத சபிக்கப்பட்ட உலகத்தில், ஆதாமின் நிமித்தம் சபிக்கப்பட்ட உலகத்தில் இந்த ரெண்டாம் ஆதாம் எப்படி அதை ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார் அப்படின்றத புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறோம். தேவனுடைய சிருஷ்டிக்கப்பட்ட இந்த உலகத்தில் அந்த ஆசீர்வாதங்களுக்காக நாம் தேவனை விசுவாசிக்க வேண்டியது ரொம்ப ஈஸியாக மாற்றப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவினால். ஒவ்வொரு நாள் காலையிலையும் பாருங்கள், இன்னும் எளிமையாக சொல்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலையும் இப்போ எந்திரிச்சிட்டோம் பாருங்கள், விடிஞ்சிருச்சு, சூரியன் உதிக்க போகுதுன்னு எல்லோரும் நம்புறீங்களா? ரொம்ப நம்புறீங்க, ஈஸியாக நம்புகிறோம் இல்லையா? பாருங்கள், அப்படியே சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு, வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்புறது எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குது. சர்ச்சில் இருக்கிற பாஸ்டருக்கு ஈஸியாக இருக்குது, விசுவாசிகளுக்கு ஈஸியாக இருக்குது, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவன் அருளிய ரட்சிப்போடு சம்பந்தப்பட்டிருக்கிற ஆசீர்வாதங்களை விசுவாசிப்பதில் நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. இல்லைங்க, ரட்சிப்புனா ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்தோம், பரலோகம் போயிடணும், எப்படியாச்சும் பரலோகம் போயிடணுன்றதில் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அதனால் இந்த பூமிக்குரிய எந்த நன்மைகளையும் அவர்களை அனுபவிப்பதில் விருப்பம் இல்லை. ஒரே குழப்பத்தில் தான் போயிட்டுருக்குது சபை. ப்ராக்டிக்கலாக என்ன சொல்கிறோம் பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், இங்கே நிறைய சபைகளை நான் பார்க்குறேன், நகை போடுறது இல்லை, நகை போடக்கூடாதுன்னு ரூல்ஸ்லாம் இருக்குது நிறைய சபைகளில். ஆனால் பாருங்கள், அவங்க வாட்ச் போட்டுக்கிறாங்க, வெள்ளை ட்ரெஸ் போடணுன்றாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக அவங்க பிள்ளைகள்லாம் கொஞ்சம் மாறும்போது மாற்றிக்கிறாங்க. அதில் கூட ஒரு சுயநலத்தோடு தான் செயல்படுறாங்களே தவிர பைபிள் என்ன சொல்லுது, ஆண்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்ற ரீதியில் ஒரு காரியத்தை பின்பற்றணும் அப்படின்னு என்ன செய்யலை, வர்றதில்லை. எதுக்கு இதை சொல்கிறேன்? பாஸ்டர் சொன்னார், ஐயா சொன்னாருன்னு உங்கள் வாழ்க்கையில் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க. வாழ்க்கையில் நமக்காக இயேசு என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறார். சூரியன் உதிக்கிறத நம்ப முடியுது, சாயங்காலம் மறைஞ்சிரும் நம்ப முடியுது. ஆனால் ரட்சிப்பின் மூலமாக நம்முடைய சுக வாழ்விற்காக, நம்முடைய செழிப்பிற்காக, நம்முடைய வாழ்க்கையின் தயவிற்காக, நம்முடைய பாதுகாப்பிற்காக, நம்முடைய குடும்ப வாழ்க்கை நல்லா போகுன்றதுக்காக, நம்முடைய பிள்ளைகளுடைய நல்வாழ்விற்காக, நாம் இழந்தவைகளையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்வதற்காக, இன்னும் இயேசு நமக்காக மரித்து இன்னும் ஏராளமான ஆசீர்வாதங்களையெல்லாம் நமக்கு தந்திருக்கிறாரு. அதை பெற்றுக்கொள்வதற்காக தேவனை விசுவாசிப்பது அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. பாஸ்டர்களுக்கே கஷ்டமாக இருக்குது. பாஸ்டர்களுக்கே கஷ்டமாக இருக்கிறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், நம்ம மேலே கர்த்தர் ரொம்ப அக்கறையாக இருக்கிறாரு. நம்மளை பராமரிக்கிறதுக்கும், நம்ம சரீரத்தில் சுகமாக வாழ்கிறதுக்கும், நம்ம பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறதுக்கும். பொருளாதாரத்தில் நல்லா இருந்தால் இன்னும் நல்லா ஊழியம் பண்ணலாம், நிறைய பேருக்கு இன்னும் உதவி செய்யலாம், இன்னும் ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆபிரகாம் அப்படி தான் ஆசீர்வதிச்சார் பாருங்கள். ஆசீர்வதிச்சாரு பாருங்கள், யுத்தத்தை ஜெயிக்கிறாரு, அநேக ஜனங்களுக்கு உதவி செய்கிறாரு, தன்னிடத்தில் வர்ற எல்லாருக்கும் உதவி செய்கிறாரு. இவர்கிட்ட வந்து சேர்றவங்களாம் அவங்க ஆசீர்வாதமாக மாறுறாங்க. இவன் கூடயே ஒட்டிகிட்டு இருந்த லோத்து பெரிய ஐஸ்வர்யமான மாறுறான். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நம்மிடத்துலேருந்து சுகம் கொடுக்கப்படணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. உடஞ்சி போன உள்ளங்கள் எல்லாம் தேற்றப்படணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. இதெல்லாம் பெரிய ஆசீர்வாதம். அப்போ அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் இயேசு என்கிற பிரதான ஆசாரியர் நம்மீது கூறிக்கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கூறிக்கொண்டே இருக்கிறார். அப்போ அவர் நம்முடைய தேவையெல்லாம் சந்திப்பார். ஒவ்வொரு நாளும் நம்ம கூடயே இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் அப்படின்றதுல விசுவாசிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பரலோகத்தையே நினச்சிட்டு இருக்கிறாங்க, எப்படியாச்சும் பரலோகம் போயிடணும், அதை விட்டுறக்கூடாதுன்னு. பாருங்கள், நீங்கள் நினைக்கிறதுனாலலாம் பரலோகம் போயிட முடியாது. நீங்கள் நினைக்கிறதுனாலே ரட்சிப்பு அடைஞ்சீங்க. உங்களுக்காக இயேசு மரித்ததுனால தான் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீங்க. நீங்கள் நினச்சி ரொம்ப உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணதுனால ரட்சிப்பை பெற்றுட்டீங்களா? யாருமே அப்படி பெறவும் முடியாது, பெற்றதும் கிடையாது. இயேசுவே சொல்லிட்டார், இது மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே கூடும். ரட்சிப்பை பற்றி பேசும்போது தான் சொல்கிறாரு, தேவனால் இது கூடும், எந்த மனுஷனாலும் கூடாது தான், கண்டிப்பாக கூடாது. ஆனால் தேவனால் அது கூடும். அதை அவர் கூடும்படி சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து விட்டார், நமக்கு ரட்சிப்பை உண்டாக்கும்படி. ஆகவே கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த விழுந்து போய் இருக்கிற இந்த சிருஷ்டிப்பில், இந்த உலகத்தில் நிறைய பேருடைய நம்பிக்கை என்ன இருக்குது அப்படின்னா, சில நேரங்களில் பாருங்கள், வாழ்க்கையில் சாபம் தான் இருக்குது, என்ன பண்ணுறது? சில நேரத்தில் சாபமான ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ வேண்டியது இருக்குது, வேறு வழி இல்லை அப்படின்ற நிலையில் நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், இந்த சபிக்கப்பட்ட பூமியில தான் இயேசு வந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த சபிக்கப்பட்ட பூமியில தான் நமக்காக வந்து நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறார். எதற்காக? ஆபிரகாமின் ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில வந்து பலிக்கும்படியாக.
கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இந்த சிருஷ்டிப்பை பார்க்கும்போது சூரியன் உதிக்கிறது, மழை பெய்யுறது, மற்ற விஷயங்கள்லாம் ஈஸியாக மக்கள் நம்புகிறாங்க. ஆனால் இதன் மத்தியில் பொருளாதாரத்தில், குடும்பத்தில், சுகத்தில் இதெல்லாம் சரியாகும், இதெல்லாம் நான் முன்னேறி போவேன், வெற்றியாக வாழ்வேன், இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு நான் பெருகுவேன் அப்படின்றத நம்புறதெல்லாம் ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்குது. நம்முடைய நம்பிக்கை இந்த சிருஷ்டிப்பின் மேலே, சிருஷ்டிக்கப்பட்ட இந்த சிருஷ்டிப்பின் மேலே, படைக்கப்பட்ட இந்த படைப்பு மேலே, இந்த சூரியன் மேலெலாம் நம்ம ஈஸியாக வச்சிடுறோம். ஆனால் இந்த சூரியனே உண்டாக்கின நீதியின் சூரியனாகிய இயேசு நமக்காக மரித்து இரத்தத்தை சிந்தி இரட்சிப்பின் மூலமாக, மீட்பின் மூலமாக ஏற்கனவே அநேக ஆசீர்வாதங்களை, நன்மைகளை எல்லாம் நமக்காக கொடுத்திருக்கிறார். அவர் சிலுவையில் செய்து முடித்த வேலையினால் அவ்வளவு நன்மைகள் நமக்கு வந்திருக்கிறது. அதை விசுவாசிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்கள் இதை விசுவாசியுங்கள், உங்களை அவர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியர் இன்றைக்கும் உங்களுக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற இப்போ பாருங்கள், சூரியன் உதிக்குது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வெயில் அடிக்க போகுது, கொஞ்சம் வெப்பமாக போகுது, வெளியில் போனீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. இந்த சீதோஷ்ண நிலை, இந்த வெப்பநிலை, இதெல்லாம் உங்களால் மாற்ற முடியாது. அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, அது உங்களுக்கு கட்டுப்பட்டதல்ல போல இல்லை பாருங்கள். அது நீங்கள் இதை ஏதாவது மாற்றிட முடியுமா? சூரியனை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கம்மியாக வெப்பத்தை கொடு சூரியனை அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால்? அதெல்லாம் சொல்ல முடியாது. அது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. அதே போல் மீட்பு, ரட்சிப்பு அதுவும் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்களுக்காக அதை இயேசு செய்து முடித்திருக்கிறார். அப்படி இயேசு உங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்து நம்முடைய பிரதான ஆசாரியராக மாறியிருக்கிறார். ஆகவே இப்பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வாத மழையில் நனைய செய்து கொண்டிருக்கிறார். மழை பெய்கிறது நம்ம கையிலே இருக்குது கிடையாது. அவர் தம்முடைய சூரியனை உதிக்க பண்ணுகிறார், மழையை பெய்ய பண்ணுகிறார். அதே போல மீட்பின் மூலமாய் நமக்கு உண்டாயிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அவர்தான் பெய்ய பண்ணி கொண்டிருக்கிறார். அது நம்ம கையில் இல்லை. நம்ம செய்ய வேண்டியது என்ன? அதை நம்பணும், அதை விசுவாசிக்க வேண்டும். ஆகவே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியாக இருக்கிற இந்த பிரதான ஆசாரியர், இந்த ஆசாரியத்துவம் ஆசீர்வதிக்கின்ற ஆசாரியத்துவமாக இருக்கிறது. ஒருபோதும் ஒருபோதும் அது நம்மை சபிப்பதில்லை. ஈவன் சொல்கிறேன், நீங்கள் தப்பு பண்ணால் கூட அவர் உங்களை சபிக்கிறது கிடையாது. உங்கள் தவறை சரி செய்யும்படி உதவி செய்கிறாரே தவிர சபிக்கிறது இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். எப்போது ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார்? ஆசீர்வாதம், ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் சரி செய்கிறது, உங்கள் வாழ்க்கையே உயர்த்துகிறது. இந்த உணர்வுள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த நல்ல சத்தியத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காய் எங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு அற்புதமான பிரதான ஆசாரியரை எங்களுக்கு தந்திருக்கிறீர். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான ஒரு பிரதான ஆசாரியர் இயேசு கிறிஸ்து எங்களுக்காய் இருக்கிறீர். எங்களை எப்போதும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். சபிக்கப்பட்ட பூமியில் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படி எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு கீழாக இருக்கிற ஆசாரியர்களாய் நாங்கள் இங்கே ராஜாக்களாய் இங்கே வாழ்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். நாங்களும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய ஆசீர்வாதம் வந்து பலிப்பதாக. அவர்கள் குடும்பத்திலே, பொருளாதாரத்திலே, வேலையிலே, திருமண வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, தலைமுறைகளின் வாழ்க்கையிலே, அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் உண்டாவதாக. அந்த ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தையும் நல்வாழ்வையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் வெற்றியும் வாழ்வையும் உண்டாக்கட்டும் கர்த்தாவே. இதை அப்படி செய்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதை உங்கள் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். காலையில் கடவுளோடு என்கிற இந்த ஜெபம் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒவ்வொரு நாளும் காலை 5:30 மணி முதல் 6 மணி வரை கூகுள் மீட் இணையதளத்தில் நடைபெறுகிறது. இதில் நீங்களும் நேரடியாக கலந்து கொள்ள விரும்பினால் 9487660939 என்கிற எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் அல்லது வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் அனுப்பலாம். உங்களுக்கு அதற்கு தேவையான லிங்க் மற்றும் விவரங்கள் அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.